ஹாய் நண்பா. நண்பா, இப்போ நம்ம கிளாஸ் கூட தான் நம்ம ப்ளே பண்ணிகிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு ஒருத்தனை டவுன் பண்ணியாச்சு, நெக்ஸ்ட்டு ஒருத்தனை டவுன் பண்ணியாச்சு. இப்போ லாஸ்ட்டு இருக்கேன் இவன் மட்டும்தான். இவனையும் அடித்து ஹெட் அடித்து முடிச்சாச்சு நண்பா. இந்த ஹெட்டுக்காகவே எல்லோரும் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த மேட்ச்சு கண்டிப்பாக நம்ம வின் பண்ணிவிடுவோமா என்னன்னு தெரியல, பார்க்கலாம். என்ன ப்ரோ, ஏ எங்கேருந்து அடிக்கிறான்? ஐயோ டவுன் பண்ணிட்டானே தக்காளி, டவுன் பண்ணிட்டான். அவனை கண்டிப்பாக நான் என் கையாலேயே அடிப்பேன். நெக்ஸ்ட் ரவுண்டு ரவுண்டு வந்தாச்சு. இருங்க, எங்கே இருக்கான்னு தேடி கண்டுபிடிப்போம். கண்டுபிடிச்சி ஒரு அடியாச்சும் அவனை அடிக்காமல் விடவே கூடாது நண்பா. எங்கே இருக்கான் எங்கே இருக்கான் எங்கே இருக்கான்? இந்தா இருக்கான், இந்தா இருக்கான் ப்ரோ, இந்தா இருக்கான், இந்தா இருக்கான். போடு போடு, தகிட தகிட. அச்சுச்சோ, பின்னாடி இருந்து முடிச்சு விட்டான் நண்பா. இந்த ரவுண்டும் தோத்தாச்சு. இந்த ரெண்டு ரவுண்டு தானே அவனுங்க வின் பண்ணியிருக்கானுங்க. ரெண்டு ரவுண்டு தான் முடிச்சிருக்கானுங்க எங்களை. நாங்கள் ஒரு ரவுண்டு அவனுங்களை முடிச்சிருக்கோம். இந்த ரவுண்டு யூஎம்பி எடுத்தாச்சு. யூஎம்பி எடுத்து வச்சு கிருட்டு கிருட்டுன்னு கிருட்டுவும் பாருங்கள். இருங்க, ஹூக்காங் போட்டுக்கிறோம். ஹூக்காங் போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். ஹூக்காங் போட்டாச்சு. இந்த வாரம் ஒருத்தவன் மஞ்சள் கலர், இவன் தான் என்னை அடித்தான்னு நினைக்கிறேன். இவனை போட்டாச்சு, கொஞ்சம் டேமேஜ் பண்ணியாச்சு. சுற்றி வந்து முடிச்சு விட்டாச்சுன்னு நினைக்கிறேன். ஐயோ கொஞ்சம் தான் கொஞ்சம் தான் முடிச்சாச்சு முடிச்சாச்சு. டவுனு ஏறும், ஏறி பார்ப்போம் என்ன பண்ணுறானுங்கன்னு. ஏய் இந்தா இருக்கான் இந்தா இருக்கான் ஒருத்தன். எவனையும் முடிச்சாச்சு, டவுன் பண்ணியாச்சு. எங்கே இருக்கான்? ஐயோ என் ஃப்ரெண்டையே டவுன் பண்ணிட்டியாடா. இந்தா வந்துடுறேன், இரு இருடா. என் ஃப்ரெண்டு மேலேயே நீ கையை வச்சிட்டியா நீ? இந்த வந்துட்டேன் இரு. இந்தா இருக்கான், அவனையும் முடிச்சு விட்டாச்சு முடிச்சு விட்டாச்சு நண்பா, முடிச்சு விட்டாச்சு. ஏய் ஹீல் பண்ண பண்ணுறான் பாருங்க. ஹீல் பண்ணலை, என்னடா இது வாயே கொளருது. அவனை முடிச்சு விட்டான் என் ஃப்ரெண்டு. வாங்க நண்பா, எல்லாரும் வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாரும் லைக் பண்ணிக்கோங்க நண்பா. இது வந்து தேர்ட் ரவுண்டு, தேர்டு யூஎம்பி தான். டவர் வேறு கிடைக்க மாட்டேங்குது. இந்த ஒருத்தன் ஆஃபர் சைடு ஆஃபர் சைடில் வந்ததும் வந்துட்டு இருக்கான். அவனை போடு, தலையிலே அடித்து முடிச்சாச்சு. இவன் ஒருத்தன் உள்ளே ஒளிஞ்சிட்டு இருக்கான். போடு. டேய் குறுக்கில் ஏன்டா ஓடிட்டு இருக்க? போடு. கொஞ்சம் ஓரளவுக்கு டேமேஜ் பண்ணியாச்சு. ஐயோ கேரக்ட் ஸ்கில் ஆன் பண்ணிட்டான்யா. அவனையும் முடிப்போம்ல. ஒரு ஆள் மூணு பேர் முடியுமா? முடிச்சு விட்டாச்சு. இதான் லாஸ்ட் ரவுண்ட் நண்பா. இந்த லாஸ்ட் ரவுண்டும் நாங்கள் வின் பண்ணிட்டோன்னா எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. வீடியோவை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா எல்லோரும் லைக் பண்ணிக்கோங்க. எம்பி ஃபார்ட்டி கையில் இருக்குது, யூஎம்பியும் கையில் இருக்குது. ரெண்டு தலைவனும் எம் கையில் இருக்கான். யூஎம்பி அழுத்தி பிடி அழுத்தி பிடி அழுத்தி பிடிச்சாலே போயா தான். ஐயோ டவுன் பண்ணிட்டான்யா. ஓசிக்கல் ஓசிக்கல் எடுக்கிறான் பாரு பயபுள்ள. எம்பி ஃபார்ட்டியை பிடிச்சி ஒரு ரவுண்டு அடிச்சாச்சு. எப்பா ரெண்டு பேரை டவுன் பண்ணியாச்சு. ஒருத்தன் ஹூக்காங் போட்டு வரான், நம்மளும் போடுவோம்ல. அவனையும் முடிச்சு விட்டாச்சு, டவுன் பண்ணியாச்சு. இருங்க ஒரு ஃபன்னியாக முடிச்சு விடுவோம். முடிச்சாச்சு முடிச்சாச்சு. ஏஞ்சிட்டான், காலி, அவ்வளோதான் நண்பா. ஓகே நண்பா, சொன்ன மாதிரி போயா அடித்து அடித்து முடிச்சாச்சு. ஓகே, எல்லோரும் லைக் பண்ணிக்கோங்க நண்பா. Okay, bye guys.